அருமை குழந்தைகளே, இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற கதை என்னன்னு பார்த்தீங்கன்னா, ஆமையும் கொக்குகளும். முன்னொரு காலத்தில் ஒரு காட்டில் ஒரு அழகான ஏரி இருந்தது. அங்கு ஒரு ஆமை வசித்து வந்தது. அது எப்பொழுதும் எல்லோருடன் நட்பாக பழகி வரும். அப்பொழுது பக்கத்து காட்டிலிருந்து இரண்டு கொக்குகள் இந்த குளத்திற்கு இரையை தேடி வந்தது. ஆமை எல்லோருடன் எளிமையாக பழகி நட்பாக்கிக் கொள்வதைப் போலவே கொக்குகளிடம் நன்றாக பேசி அவர்களை நண்பர்களாக்கி கொண்டது. ஆமைக்கு ஒரு பழக்கம் இருந்தது. புதியவர்களிடம் அவர்களுடைய ப பயண கதைகளை கேட்க அதற்கு மிகவும் பிடிக்கும். இரண்டு கொக்குகளையும் பார்த்து அவர்களுடைய கதைகளை சொல்லுமாறு கேட்டது ஆமை. கொக்குகளும் வழியில் தாங்கள் பார்த்த கிராமங்கள், குளங்கள், மலைகள், அருவிகளை பற்றியெல்லாம் கூறின. ஆமை அதுவரை அருவியை பற்றி மட்டும் கேள்விப்பட்டதில்லை. அதற்கு அது புதியதாக இருந்தது. அருவியா, அது எப்படி இருக்கும் என்று கொக்குகளிடம் கேட்டது. உடனே அதில் ஒரு கொக்கு சொன்னது, அருவி பார்ப்பதற்கு மிகவும் அழகாக இருக்கும். மலை மேலிருந்து தண்ணீர் ஜோவென்று ஆர்ப்பரித்து கீழே கொட்டும். அந்த சத்தம் கேட்பதற்கே இனிமையாக இருக்கும். பக்கத்தில் சென்றாலோ குளிர்ச்சியாக இருக்கும் என்று வர்ணித்து கொண்டே சென்றது. கேட்க கேட்க ஆமைக்கும் தனக்கும் இவர்களைப் போல பறக்கும் சக்தி இருந்தால் எவ்வளவு நன்றாக இருக்கும் என்று எண்ணிக்கொண்டது. கொக்குகளுக்கு அந்த ஏரியில் நிறைய உணவு கிடைக்கவே அங்கேயே நிரந்தரமாக தங்கிவிட்டது. இப்படி இருக்கும்போது அந்த வருடம் மழை பெய்யவில்லை. ஏரியில் தண்ணீர் வறட்சி வறண்ட தொடங்கி வறண்டு போக தொடங்கியது. வறட்சி ஏற்பட்டதால் அந்த காட்டில் உள்ள அனைத்து உயிரினங்களும் புதிய இடத்தை தேடி செல்ல ஆரம்பித்தது. குளத்தின் அருகே வசித்து வந்த பறவைகளும் செல்ல தொடங்கி இருந்தது. கொக்குகளும் போக முடிவு செய்து ஆமையிடம், நண்பனே, நாங்களும் தண்ணீர் உள்ள வேறு ஏரிக்கு போகலாம் என்று முடிவு செய்திருக்கிறோம். இதற்கு மேல் இங்கு தங்கியிருந்தால் பட்டினியில் சாகத்தான் வேண்டும். அதனால் விடை பெற்று போகலாம் என்று வந்தோம் என்றன. மீண்டும் மழை பெய்து இந்த ஏரியில் தண்ணீர் நிரம்பினால் நாங்கள் வருகிறோம் என்று கூறின. அதை கேட்டு ஆமைக்கு மிகவும் வருத்தமாகிவிட்டது. என்ன நண்பர்களே, இப்படி சொல்லிவிட்டீர்கள்? இன்னும் சில நாட்களில் இந்த ஏரி முழுவதுமாக வறண்டுவிடும். எனக்கும் உணவு கிடைக்காமல் போய்விடும். உணவு இல்லாமல் என்ன எத்தனை நாள் என்னால் வாழ முடியும்? அதனால் நாம் சந்திப்பது இதுவே கடைசி முறையாக கூட இருக்கலாம் என்று வருத்தத்துடன் கூறியது. அதை கேட்ட கொக்குகள், என்ன செய்வது ஆமையாரே, உனக்கு எங்களைப் போல் பறக்க முடியாதே, பறக்க முடிந்தால் உன்னையும் அழைத்து செல்வோம் என்றது. ஆமை சிறிது நேரம் யோசித்தது.
பிறகு, என்னிடம் ஒரு திட்டம் உள்ளது என்றது. உடனே கொக்குகள், என்ன திட்டம் அது? உன்னை எங்களால் அழைத்து செல்ல முடிந்தால் கண்டிப்பாக அதை செய்வோம் என்றன. ஆமை சொன்னது, நீங்கள் இருவரும் ஒரு கனமான மரக்குச்சியை எடுத்து வாருங்கள். அதன் இரண்டு முனைகளையும் இரண்டு பேரும் பிடித்து கொள்ளுங்கள். குச்சியின் நடுவில் நான் என் வாயால் பிடித்து கொள்கிறேன். நீங்கள் இருவரும் பறக்கும்பொழுது நானும் உங்களுடன் சேர்ந்து பறப்பேன் என்றது. ஆமையின் இந்த தந்திரம் கொக்குகளுக்கும் பிடித்திருந்தது. ஆனால் ஒரு கொக்கு சொன்னது, ஆமை நண்பா, இது நல்ல யோசனைதான். இதில் ஒரு மிகப்பெரிய ஆபத்தும் உள்ளது. நீ எதிர்பாராமல் உன் வாயை திறந்தால் அவ்வளவுதான், கீழே விழுந்து சிதறி விடுவாய், மரணம் நிச்சயம் என்றது. ஆமைக்கு அளவுக்கு அதிகமாக பேசும் பழக்கம் உள்ளதால் அதனை இப்படி அழைத்து செல்ல கொக்குகள் விரும்பவில்லை. எனவே ஆமையிடம், நண்பா, எப்பொழுதே பேசிக்கொண்டே இருக்கும் உன்னை இப்படி அழைத்து செல்வது சரியாக இருக்கும் என்று தோன்றவில்லை என்று ஒரு கொக்கு கவலையுடன் கூறியது. உடனே ஆமை, நண்பர்களை கவலைப்படாதீர்கள், என் உயிர் மீது எனக்கும் அக்கறை உள்ளது, ஜாக்கிரதையாக நடந்து கொள்வேன் என்றது. அப்போது கொக்குகள், சரி, கவலைப்படாதே நண்பா, உன்னை நாங்கள் அழைத்து செல்கிறோம். ஆனால் நீ எந்த சூழ்நிலையிலும் உன் வாயை திறந்து பேசக்கூடாது என்று சொல்லிவிட்டு ஒரு கனமான குச்சியை தேடி கண்டுபிடித்து கொண்டு வந்தன. தனது அலகுகளால் இரண்டு முனைகளையும் இரண்டு கொக்குகளும் பிடித்து கொண்டன. ஆமை குச்சியின் நடுவில் தன் வாயால் பிடித்து கொண்டது. அது ஒரு நீண்ட பயணமாகும். ஆமையின் பாரத்தால் கொக்குகளால் உயரத்தில் பறக்க முடியவில்லை. அதனால் சற்று தாழ்வாகவே பறந்து சென்றன. ஆமைக்கும் அது ஒரு புதிய அனுபவமாக இருந்தது. மேலிருந்து பார்ப்பதற்கு மலைகள், மரங்கள் சிறியதாக தெரிந்தது. கிராமங்களின் மேல் கொக்குகள் அப்பொழுது பறந்தன. அப்போ கிராம மக்கள் அவைகள் பறந்து போவதை பார்த்து ஆச்சரியப்பட்டனர். அங்கே பாருங்கள், அங்கே பாருங்கள், ஒரு ஆமையை இரண்டு கொக்குகளும் தூக்கி கொண்டு பறக்கின்றன, என்ன ஆச்சரியம் என்று பேசிக்கொண்டனர். ஆமைக்கு மகிழ்ச்சி தாங்கவில்லை. தனது மகிழ்ச்சியை இப்பொழுதே சத்தமாக சொல்ல வேண்டும் என்று தோன்றியது. ஆனால் அதனால் ஏற்படும் ஆபத்தை நினைவில் கொண்டு அமைதியாக இருந்தது. ஆனால் கிராமத்து சிறுவர்கள் கொக்குகள் போகும் திசையில் கத்திக்கொண்டே பின்னாடியே ஓடி வந்தனர். அதை பார்த்த ஆமைக்கும் உற்சாகம் தாங்கவில்லை. அப்போது அதற்கு திடீரென்று ஒரு எண்ணம் தோன்றியது. தங்களை பார்த்துதான் மக்கள் வியந்து போவதாக இந்த இரண்டு கொக்குகளும் நினைத்து கொள்கின்றன. ஆனால் உண்மையில் நான் வானில் பறப்பதை பார்க்கதான் மக்கள் ஓடி வருகின்றனர். என்னை பார்த்துதான் ரசிக்கின்றனர். நான் மிகவும் பிரபலமாகிவிட்டேன். அதனாலேயே கிராம மக்கள் எல்லோரும் என் பின்னாடியே ஓடி வருகின்றனர் என்று தனக்குள்ளே நினைத்து கர்வம் கொள்ளத் தொடங்கியது. ஆமையின் எண்ணத்தையும் கர்வத்தையும் இரண்டு கொக்குகளும் புரிந்து கொண்டன. அடப்பாவமே, இந்த ஆமைக்கு ஏன் திடீரென்று புத்தி பேதலித்து போய்விட்டது? வாயை திறந்து ஏதாவது பேசத் தொடங்கினால் கீழே விழுந்து சிதறிவிடுமே என்று முதல் கொக்கு நினைத்தது. இரண்டாவது கொக்கோ, கடவுளே, நாங்கள் இந்த முயற்சியை மேற்கொண்டது தவறுதான். நீதான் இந்த ஆமையை வாய் திறக்காமல் பார்த்து கொள்ள வேண்டும், அருள் செய்ய வேண்டும் என்று வேண்டியது. இரண்டு கொக்குகளாலும் வாயை திறந்து ஆமையை எச்சரிக்கவும் முடியவில்லை. ஏனென்றால் அவைகள் வாய் திறந்தாலும் ஆமை கீழே விழுந்துடும். அதனால் என்ன செய்வது என்று தெரியாமல் ஒன்றை ஒன்று பார்த்தவாறு பறந்து கொண்டிருந்தன. நேரம் செல்ல செல்ல ஆமையால் பொறுக்க முடியவில்லை. வாயை திறந்து ஏதோ சொல்ல நினைத்தது. ஆமை வாயை திறந்தவுடன் அது பிடியை இழந்து கீழே விழத் தொடங்கியது. கொக்குகளும் பயந்து போய் கீழே பறந்து சென்று ஆமையை பிடிக்க முயன்றன. ஆனால் அதற்குள் ஆமை கீழே விழுந்து விட்டது. நல்ல வேளையாக அது சேறும் சகதியுமான இருந்த இடத்தில் விழுந்ததால் பெரிதாக அடிபடவில்லை. உயரத்திலிருந்து விழுந்ததால் மயங்கிவிட்டது. கிராம மக்களும் ஓடி வந்து பார்த்தனர். அது ஒரு ஆமைதான் என்று தெரிந்ததும் பரிதாபப்பட்டனர். அது சாகாமல் உயிரோடு இருப்பதை அறிந்த மக்கள் நிம்மதியடைந்து அதை அருகில் இருந்த ஏரிக்கு எடுத்து சென்று கரையில் விட்டனர். ஆமையின் பின்னாலேயே கொக்குகளும் பறந்து ஏரிக்கு சென்றது. ஏரிக்கரையில் ஆமை இருப்பதை பார்த்த கொக்குகள் அதன் அருகில் அமர்ந்து கவலையுடன் பார்த்து கொண்டிருந்தன. சிறிது நேரம் கழித்ததும் ஆமை மெதுவாக சுய நினைவு பெற்று எழுந்தது. கொக்குகளுக்கு மகிழ்ச்சி தாங்கவில்லை. கொக்குகளை பார்த்த ஆமைக்கு தான் அவர்களுக்கு கொடுத்த வாக்குறுதியை காப்பாற்ற முடியாமல் போனது வருத்தத்தை கொடுத்தது. அதனால் அமைதியாக தலை குனிந்து அமர்ந்து கொண்டிருந்தது. கொக்குகள் ஆமையிடம், நண்பா, உன்னை மீண்டும் உயிரோடு பார்த்ததில் மிகவும் சந்தோஷம். கிராம மக்கள் மிகவும் நல்லவர்கள். அதனால்தான் அவர்கள் இந்த ஏரிக்கு உன்னை கொண்டு வந்து சேர்த்தார்கள். நாங்கள் எவ்வளவு எச்சரிக்கை செய்து செய்ததும் வாய் திறப்பதால் உனக்கு ஏற்படும் ஆபத்தை பற்றி சொல்லியும் இப்படி செய்து விட்டாயே, நல்ல வேளை தப்பித்து விட்டாய் என்றன. அதை கேட்ட ஆமையும், மன்னியுங்கள் நண்பர்களே, தற்பெருமை எண்ணத்தையும் தேவையில்லாத நேரத்தில் தேவையில்லாத பேசும் பழக்கத்தையும் இன்றோடு விட்டுவிடுகிறேன் என்று உறுதியளித்தது. அதை கேட்ட கொக்குகளும் திருப்தி அடைந்தன. நாம் மூவரும் இங்கேயே தங்கிவிடலாமே என்ற யோசனையும் கூறியது ஆமை. கொக்குகளும் அதற்கு ஒப்புக்கொண்டன. அந்த மூன்று நண்பர்களும் அந்த ஏரியில் நீண்ட காலங்கள் மகிழ்ச்சியுடன் வாழ்ந்தன. மீண்டும் ஒரு நல்ல கதையில் உங்களை சந்திக்கிறேன் குழந்தைகளே. நன்றி, வணக்கம்.